மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்ட பொழுது சிலர் இகழ்ந்தார்கள், சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். கேட்டு முடிச்சதும் சிலர் பரியாசம் பண்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க தெரியுமா? நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அது அர்த்தம் என்ன? நாங்க வார்த்தைக்கெல்லாம் உட்பட மாட்டோம், எங்களுக்கு ஒன் ஹவர் டைம் பாஸ் ஆகணும், எங்களுக்கு ஒன் ஹவர் அழகா நேரம் போச்சு, அவ்வளவுதான், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஆமென். முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? சிந்திப்போம். வார்த்தையை எதின் அடிப்படையில் கேட்கிறோம்? செய்தி கேட்டு பரியாசம் பண்ணுகிறோமா? செய்தி கேட்டுவிட்டு அடுத்த முறை பார்க்கலாம் என்று ஸ்கிப் பண்றோமா? அல்லது செய்தி கேட்டு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கிறோமா? எதற்காக வார்த்தைகளை கேட்கிறோம்? கர்த்தர் எல்லாம் கவனிக்கிறார்.